perumalmurugan சிறுகதைகள். இருள் அழைப்பு. வாசிப்பது சந்தீப். அடிக்கடி என்றில்லை, எப்போதேனும் கூட வெளியூர்களுக்கு குறைந்தபட்சம் 3 மணி நேரம் பிரயாண தூரமுள்ள இடங்களுக்கு பஸ்ஸில் பயணம் செய்கிறவர்களுக்கு இந்த இடம் அறிமுகமானதாக இருக்கும். சுற்றிலும் எதுவுமற்ற பொட்டைக் காட்டுக்குள் ரொம்ப சத்தமாக டேப்ரிகார்டர் அலற ஒரே ஒரு ஹோட்டல், பெட்டிக்கடை, டீக்கடை, இளநீர் கடை என்று அனைத்தும் இருக்கும். மல நாற்றத்துக்குள் பஸ்ஸை கொண்டு போய் நிறுத்துவார்களே, அதே இடம்தான். எப்போதும் பயணம் செய்து கொண்டிருக்கிறவன் நான். என் முகத்தை பஸ்ஸின் செவ்வக ஜன்னலை விட்டு பிரித்து பார்ப்பது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கஷ்டம். அந்த ஜன்னல் கட்டத்துக்குள்ளிருந்து உலகத்தை பார்ப்பதுதான் எனக்கும் பழகிப்போனது. அதைவிட்டு கீழிலிருந்து விரிந்த தரை பரப்பைக் காண என் கண்கள் கூசும். பரபரத்து நடுங்கும். கண்களைத் தாழ்த்திக் கொண்டே நடப்பேன். என் பெரும்பான்மையான நேரம் பஸ்ஸில்தான். இதனாலேயே இந்த மலநாற்ற பிருந்தாவனங்கள் எனக்கு யாரையும் விட மிகுந்த பரிச்சயம். எந்தச் சாலையில் எந்த ஊருக்கு முன்னால் அல்லது அடுத்து எத்தனாவது கிலோமீட்டரில் இந்த பிருந்தாவனம் உள்ளது என்பதை அரசாங்க புள்ளி விபரத்தை விட துல்லியமாக என்னால் சொல்லிட முடியும். ஆரம்ப கால பயணங்களின் போது இந்த இடம் வந்துவிட்டால் என் உடல் முழுக்க வியர்த்துவிடும். 10 நிமிடங்களோ கால் மணி நேரமோ சாவதானமாக கழிப்பதற்குரிய இடம் என்பதை நான் உணர்ந்து கொள்ளாத காலம். இறங்கிவிட்டால் சரியாக பஸ்ஸை அடையாளம் கண்டுகொள்ள முடியுமா? சீட் எந்த இடத்தில் என்பதை எப்படி நினைவு வைத்துக் கொள்ள முடியும்? திரும்பி வந்து ஏறுவதற்குள் பஸ் போய்விட்டால்? இப்படியான கேள்விகளுக்கு என்னிடம் நம்பகமான பதில்கள் இல்லாத காலம். இந்த பயணத்திற்கு ரொம்ப புதியவன் என்பதோடு பயமும் முன்னெச்சரிக்கையும் கொண்டவனாக இருந்தேன். அத்தோடு எல்லாவற்றின் மீதும் அவநம்பிக்கைதான். மனிதர்கள் எல்லோரும் என்னை ஏமாற்றுவதற்காகவே பிறப்பெடுத்து வந்திருக்கிறார்கள் என்கிற எண்ணம். கொஞ்ச நாள்களுக்குப் பின் மெல்லக் கீழே இறங்கிக் குளிர்ந்த காற்றை சுவாசிக்க லானேன். மல மணம் கமழ்ந்த போதும் பஸ்ஸின் வெப்பத்தை விட இது சுகமாக இருந்தது. பஸ்ஸின் எண்களை நினைவு வைத்துக் கொண்டு சிறிது தூரம் நடந்து சிகரெட் பற்ற வைத்துக் கொள்ளும் அளவுக்கு வளர்ந்துவிட்டேன். காக்கி நிறச்சட்டை அணிந்திருந்த ஒரு நாளில் கண்டக்டரின் பின்னால் போய் அவருடனே சாப்பிட்டால் பஸ்ஸை விட்டுவிட மாட்டோம் என்கிற எண்ணத்தில் அவரை ஒட்டி நடந்து கண்டக்டர் டிரைவர்கள் சாப்பிடும் இடத்தில் அவர்களோடு உட்கார்ந்து ஓசிச் சாப்பாடும் சாப்பிட்டு வந்திருக்கிறேன். அந்தக் கண்டக்டர் என்னை தெரிந்து கொண்டாலும் காட்டிக் கொடுக்கவில்லை. வயிறு நிறையச் சாப்பிடவும் பதார்த்தங்கள் வாங்கிக் கொள்ளவும் உதவினார். இந்த இடத்தில் கண்டக்டர் டிரைவர்களுக்கு ஓசிச் சாப்பாடு என்பது அன்றைக்குத்தான் எனக்குத் தெரியும்.
அதன் பிறகு கண்டக்டரின் சட்டை நுனியை பிடித்துக் கொண்டு செல்வதை விட்டுவிட்டேன். அவசர அவசரமாக எதையாவது அள்ளித் திணித்துக் கொண்டு ஓடி வந்து விடுவேன். பெரும்பாலும் பஸ் என் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி உட்கார்ந்து கொள்வேன். அதையெல்லாம் நினைத்து பின்னால் பலமுறை சிரித்திருக்கிறேன். என் உலகம் பஸ் ஜன்னலுக்குள் சுருங்கிய பிறகு இது போன்ற பயணங்களில் தேர்ந்தவனானேன். அலைப்புறும் மனிதர்களைக் கண்டுகொண்டு அவர்களைப் பார்த்து ரசிப்பேன். பஸ் நின்று டிரைவர் இறங்கும்போது நானும் இறங்கியிருப்பேன். காய்ந்த ரொட்டியைச் சுட வைத்து போடுவதை தின்றுவிட்டு, ஒரு டீயை குடித்துவிட்டு, மூலைக்கடையில் சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டு ஆசுவாசமாக இழுப்பேன். சிகரெட்டின் கடைசி கங்கு விரலைச் சுடும் தருவாயில் டிரைவர் பஸ்ஸில் ஏறுவார். அத்தனை கச்சிதமாக என் நேரக்கணிப்பு இருக்கும். மனதில் எவ்வித குழப்பமும் இல்லை. இத்தகைய இடங்கள் என் ஓய்வறைகளாக மாறிப்போயின. அன்றாடம் 3 வேளைகளிலும் தேநீர் இடைவேளையிலும் இந்த இடங்களை அடைந்து கொண்டே இருந்தேன். இனி நானே விரும்பினாலும் கூட என் பஸ் என்னை விட்டுவிட்டு போய்விடாது என்கிற திடமான நம்பிக்கை எனக்கிருந்தது. ஆனால் என் நம்பிக்கை நேற்று இரவு சிதறிப்போயிற்று. என் தூக்கத்தை கலைத்து பஸ் அந்த இடத்தைச் சென்றடைந்தது. தூங்குவதற்கு பஸ்ஸின் ஜன்னலோரச் சீட்டைத் தவிர வசதியான இடம் எங்குமில்லை. தூக்கத்தைக் கெடுத்து பஸ் இந்த இடத்தை அடையும் போது மிகுந்த எரிச்சலுக்கு உள்ளாகிவிடுவேன். வயிற்றை இளக்கிக் கொண்டதும்தான் அது நோண்டி நோண்டி என்னை அழைப்பதைக் கேட்டேன். ஆபாசமான வண்ண விளக்குகளினூடே கதறும் சினிமா பாடலை சட்டை செய்யாமல் ஓட்டலுக்குள் நுழைந்தேன். கலக்கத்தினூடே என்னை திணித்துக் கொண்டேன் என்பதை கூட நினைவு கூற முடியவில்லை. அப்படியான மனோநிலை இருந்தால்தான் அதை சாப்பிட முடியும். வெளியே வந்து ஒரு டீயை வாங்கிக் கொண்டு ஒரு ஓரத்தில் நின்று உறிஞ்சி முடித்த பின் பஸ்ஸை நோட்டமிட்டேன். 4 பஸ்கள் வரிசையாக நின்றிருந்தன. என் பஸ் எது? ஊர் பெயரை படித்துப் பார்த்தேன். நான் போவதற்காக ஏறிய ஊர் பெயர் எந்த பஸ்ஸிலும் இல்லை. என் கண்களை நம்ப மறுத்தேன். உறக்கச் சடைவில் குளறுபடி செய்வதாக கடிந்து கொண்டேன். ஆனால் தூக்கம் சுத்தமாக விட்டுப் போயிற்று. மீண்டும் பார்த்தேன். உண்மை. என் பஸ் அங்கு இல்லை. இத்தனை சீக்கிரம் எப்படி கிளம்ப முடியும்? வெகு நாட்களுக்கு அப்புறம் பரபரப்பானேன். மிக அருகில் ஓடிப்போய் எல்லா பஸ்களையும் சோதித்துப் பார்த்தேன். இல்லவே இல்லை. நிச்சயம். முதல் முறையாக பஸ்ஸை தவறவிட்டிருக்கிறேன். இல்லை, பஸ் என்னை தவிர்த்துவிட்டு போயிருந்தது. இளநீர் கடைக்காரன் அந்த இரவில் துணையற்று நின்றிருந்தான். அவனிடம் நான் போக வேண்டிய ஊரைச் சொல்லி அந்த பஸ் போய்விட்டதா என்றேன். அப்போதுதான் கிளம்பிப் போனதாக உறுதிப்படுத்தினான்.
என் முகக்கிலி அவனுக்கு உணர்த்தியிருக்க வேண்டும். அந்த ஊர் வழியாகப் போகும் வேறு ஒரு பஸ்ஸைச் சுட்டி, அதில் போனால் முன்னால் போய்விட்ட பஸ்ஸை பிடிக்க முடியலாம் என்றான். நன்றி சொல்லிவிட்டு தூர வந்து ஒரு சிகரெட்டை பற்ற வைத்தேன். இப்போது பரபரப்பு முழுக்கப் போய்ச் சாவதானமான ஆசுவாசம் வந்திருந்தது. நான் போக வேண்டிய இடத்திற்கு என் போட்டியாளன் எனக்கு முன்னால் போய்விட முடியும். அதன் காரணமாகக் கூட என் வாழ்க்கை பறிபோய்விடலாம். நான் எத்தனையோ விவர அறிக்கைகள் எழுதி அனுப்பிக் கொண்டிருக்க நேரிடும். தயவான சொற்களை தேடிப் பிடிக்க வேண்டியிருக்கும். பின்விளைவுகளை யோசித்துக் கொண்டு மெல்லச் சாலைக்கு நடந்தேன். கவர்ச்சி நடனமாதுவின் சப்தம் மிக மெலிதாக கேட்டது. ஜிகினாக்கள், ஒளி வர்ணங்கள் மறைந்தன. நான் இருளை நோக்கிப் போய்க் கொண்டிருந்தேன். உதட்டில் கனிந்த சிகரெட்டின் வெளிச்சம் எனக்கு போதுமானதாயிருந்து. நான் இழந்துவிட்டிருந்த வானத்தை நோக்கிப் பார்வையை உயர்த்தினேன். இந்த வானம் தகரத்தால் ஆனதல்ல. குமிழ் விளக்குகளும் கைப்பிடிகளும் தொங்கவில்லை. ஒலிபெருக்கி வட்டங்கள் இல்லை. கையை எவ்வளவு வேண்டுமானாலும் உயர்த்தி முறித்துக் கொள்ள முடிகிறது. எங்கும் ஒளிக்குமிழ்கள். இந்த இருள் இன்னும் என்னை எங்கெல்லாம் இட்டுச் செல்லப் போகிறது? என் தோளில் எப்போதும் மாட்டியிருக்கும் தொங்குபையும் கையில் பிடித்திருக்கும் பெட்டியும் எங்கே? அவைதான் என் அடப்பம், தளவாடம். அவற்றை இழந்துவிட்டதற்கான என் வருத்தம் உண்மையானதல்ல. அதற்காக மனம் பெரும் சந்தோஷத்திலாழ்ந்தது. தோலைப் போல் என்னோடு எப்போதும் ஒட்டியிருக்கும் அவற்றின் மேல் வெறுப்பும் எரிச்சலும் கொண்டிருந்ததை இப்போது உணர முடிந்தது. ஏதாவது ஒரு பாழுங்கிணற்றில் தாக்கி எறிந்துவிட எண்ணிய கணமும் உண்டு. அது யார் கைக்கும் கிடைக்காமல் இருக்க வேண்டும். யாரிடம் சேர்கிறதோ அவரை உறிஞ்சிக் குடித்து துப்பிவிடும். அவற்றிற்கு ஏவலாளனாக்கிவிடும். கடிவாளத்தையும் மூக்கணாங்கயிற்றையும் ஒரு சேர அறுத்துக் கொண்டு விட்டேன். வேறொரு சிகரெட்டை பற்ற வைத்தேன். இருளினோடே மிக இயல்பாக ஊடுருவினேன். என்னை வாவென்று கை நீட்டி வாஞ்சையுடன் வாரிக்கொண்டது. கை நீட்டிய வழித்தடத்தில் பயணம் இல்லை. என் விருப்பப்படி புதிய புதிய பாதைகளில் செல்வேன். அடைய வேண்டிய இடத்தைப் பற்றிய எந்த முன் அனுமானமும் இல்லை. இவ்வளவு நேரத்திற்குள் போய்ச் சேர வேண்டும் என்கிற படபடப்பு இல்லை. கைக்கடிகாரத்தை இருளில் தூக்கி விசிறினேன். எங்கோ கல்லில் தெரித்து உடைகிற சப்தம். எனக்கு பரவசம் தாங்க முடியவில்லை. கைகளை உயர்த்தி கத்திச் சிரித்தேன். கடிகாரத்தின் முள்முனைகளுக்கிடையே என் சந்தோஷங்கள் சிறைப்பட்டிருந்ததை அறிந்து கொண்டேன். பஸ் சதுரம் நொறுங்கிப் போயிற்று. நான் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை. தயவுச் சொற்களை இனி அகராதியிலிருந்து எடுத்துவிடலாம். இருளில் மிக மெதுவாகவே நடந்தேன்.
பஸ்ஸின் உறையும் சத்தத்தை மட்டுமே கேட்டு பழகிய காதுகளில் எவ்வளவோ விதவிதமான சப்தங்கள் வந்து விழுந்தன. அனைத்தும் தீர்மானமற்ற கட்டற்ற இசைவெளி. மனம், மூளை, கால், கை எல்லாம் தனித்தனியாயின. எதன் பிடியும் எதனிடமுமில்லை. புதிய பாதைகளில் கால்கள் நடந்தன. சாலையை விட்டு கரடுமுரடான வழிகளில் பயணப்பட்டேன். இந்த அற்புதத்தை அனுபவிக்கவே இத்தனை நாட்கள் செவ்வகத்துள் அடைப்பட்டிருக்க வேண்டும். திடுமென என்னை தூக்கி இந்த தரைக்கடலில் வீசியவன் எவனோ அவனுக்கு நன்றி. நான் மிதந்து செல்கிறேன். மூச்சு வாங்க ஏறும்போது மேடுகளை அறிகிறேன். பள்ளங்களில் உருண்டு விழுகிறேன். எப்போதும் சமச்சீரான தார்ச்சாலையைக் கண்டு பழக்கப்பட்ட கால்கள். வளைவுகளில் ஒரே வகையான திருப்பங்கள். கால்கள் முற்றிலும் தளர்ந்தன. இருள் என்னை வாவா என்றழைத்து தன் குகையின் ஆழத்திற்கு என்னை அழைத்துச் செல்கிறது. அரை மூலைகளில் ஒளிந்து கிடக்கும் இருளுக்கு பரிச்சயமானவன் நான். இருள் எல்லைகளற்ற சஞ்சாரி. கக்கத்துக் குழியில் பிடித்து வைத்திருப்பதாக நான் கொண்ட எக்களிப்புக்கு வெட்கமடைந்தேன். இருள் எங்கும் யாருக்கும் பயந்து பதுங்கியில்லை. அதன் அணைப்பு இதமானது. இருள் வெளிச்சம் நிறைந்தது. அதை எனக்கு மெதுமெதுவே உணர்த்தியது. இருளின் முன் என்னை நிறுத்தி வைத்து அறைந்து கொள்ள முடிந்தது. என்றைக்கோ இழந்துவிட்ட என் நிர்வாணத்தை இருளிடம் யாசித்தேன். இருள் சுத்தமாக மற்ற மனிதர்களை என் எதிரில் காட்டவில்லை. மனித வாடைப்பட்டு இருளின் சுவாசக் குழாயில் அரிப்பேதும் ஏற்பட்டிருக்கவில்லை. மனிதனிடம் இருந்து இருள் மட்டுமே தப்பித்துக் கொண்டிருக்க வேண்டும். இருள் தரையை மூடிக்கொண்டிருக்கிறது. இருள் தரைமேல் மிதந்து கொண்டிருக்கிறது. இருள் என் காலடிக்குள் ஊர்ந்து செல்கிறது. மரங்களினடியில் இளைப்பாறுகிறது. சொர்க்கத்தின் ஓசைகளை எல்லா திசைகளிலும் பரப்பிக் கொண்டிருக்கிறது. இருள் எல்லாமாய் இருக்கிறது. திசைகளை பிரித்து வைத்திருக்கவில்லை. பாதைகள் எதையும் செதுக்கி வைத்திருக்கவில்லை. இருளே. இருளைத் துளைத்து வரும் சிகரெட் ஒளிக்கங்கு என்னை நோக்கியபடி அருகில் அருகில் வர அறிகிறேன். ஒரு பஸ். இருள் இயக்கும் பஸ். அது என்னை எங்கே வேண்டுமானாலும் கொண்டு செல்லட்டும். நான் நிறுத்தினேனா தானாகவே நின்றதா? தெரியவில்லை. ஏறிக்கொண்டேன். மெலிந்த வெளிச்சம். பழக்கமானதே. இருள் என்னை கைப்பிடித்து அழைத்துச் செல்கிறது. காலியாக இருந்த ஒற்றைச் சீட்டில் அமர்ந்தேன். கால் கீறல்களில் வடியும் குருதித் துளிகளின் சுகத்தில் அரை கண் மூடுகிறேன். எதிரே காலடியில் தோள்பையும் பெட்டியும். ஆ. எனது கடிவாளமும் மூக்கணாங்கயிறும். வெளியே இருள் சிரித்தோடிக் கொண்டிருக்கிறது. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.